தைக்குவோமா?
ஆ
ரெடியா?
ஆ. அந்த ரெண்டையும் ஒன்றா தைக்க வச்சிருக்காங்களோ?
ம்
அது அங்கே இங்கே ஒட்டணுமா?
ம். ஹலோ மக்களே, இந்த மாதிரி மேட்டு வாங்குனீங்கன்னா இந்த மேட்டு எப்போவுமே டக்குன்னு பிஞ்சிடும். நீங்கள் மேட் <coughs> வாங்கின புதுசுலையே என்ன பண்ணுங்கள், மிஷின் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா மேலே இப்படி ஒரு அடி போட்டுருங்க. முதல்ல சதுரமாக ஒரு அடி போட்டுட்டு அப்புறம் உள்ளே வட்டமாக கண்ட மேனிக்கு அடி போட்டு விட்டிங்கன்னு வைங்களேன், இது கொஞ்சம் லைஃப் இருக்கும். ஏன்னா இந்த மேட்லாம் அந்த பாத்ரூமுக்கு போடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இருபது ரூபா தான் அந்த மேட்டு. இதை வாங்கி மேலே ஒரு அடி போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மேட்டு.
ஓடுற வீடியோ
ஒன்றுதான் வீடியோ. ம் ஒன்
நான் சொல்ல மாதிரி நீங்களும் சொல்றீங்க. அம்மா கொஞ்சம் கை வலிக்குது.
ம் கொஞ்சம்
இருப்பா, எங்களோட ஐடியா இருக்கு. தைக்காதுங்க கொஞ்சம். நான் இப்படி வச்சுட்டு இதை இப்படி அழகா எடுக்கிறேன்னா இப்போ
ம்
ஒட்டாச்சு எடுக்கிறேன். விட்டுறக்கூடாது, இல்லைன்னா உழுந்துடும். அந்த அங்கன அங்கே பார்க்க இந்த மிஷினில் தான் ஓடாது.
ம் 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 ம்
என்னம்மா சாச்சி கீழே போற?
தெரியலையா?
சாச்சி எதுக்கு கீழே போற? வீட்டுக்கா பறிக்கா? நான் அம்மா இங்க பாருமா.
வீட்டுக்கு வீட்டுக்கு.
அப்பா இன்னைக்கு பள்ளிக்கு போறியோ?
எந்த பள்ளிக்கு வெள்ளிக்கிழமை இல்லை.
பள்ளிக்கு நீங்க மட்டும் போங்க, நான் வரல. போடுதா சரி, போடுதா சரிவா. இப்படி நிக்க வைக்கிறீங்களா? இந்த உழுதுறமே நான் பிடிக்கவா? அம்மா ஏதாச்சும் ஒன்று நீங்கள் உங்கள் வீடியோ பார்க்க இன்னைக்கு உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நம்ம லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், see you back. உங்களுக்கு இது நீங்களும் நிறைய இதை தச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இது பிடிக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And bye back. Bye.